சான்றோர் பெருமக்களுக்கு மீண்டும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சீரோடும் சிறப்போடும் ஏற்றத்தோடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு தமிழ் அமைப்பு ஒன்று உண்டென்றால் அது ஞாலம் இலக்கிய இயக்கம்தான் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. அது தோன்றிய காலம் தொட்டு இன்றளவும் 8வது முறையாக கவிதை நூலை வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறது. அம்மா ராதா ஞானசேகரன் அவர்கள் வரவேற்புரையில் சொன்னார், 2017 முகங்களின் முகவரிகள் என்பது முதலாவது. சாரி, இப்பதானே நாம வெளியிடுறோம். வண்ணம் சேர்த்த எண்ணங்கள் என்கிற தலைப்பிலே முதல் கவிதை நூல் தொகுப்பு வெளியிடப்பட்டது. அதன் பிறகு கொரோனா காலகட்டத்தில் நாம் வெளியிட முடியாமல் போய்விட்டது. என்றாலும் கூட ஓராண்டு மட்டும் ரெண்டு சில இன்றைக்கு எப்படி சில கவிஞர்களுடைய பெயர்கள் விடப்பட்டு விட்டதோ அதுபோல சென்ற ஆண்டு என்று நினைக்கிறேன், சென்ற ஆண்டு பெருவாரியான கவிஞர்களுடைய கவிதைகள் விடப்பட்டு விட்டதால் மீண்டும் இன்னொரு தனி இதழாக நாம் ஒன்றை வெளியிட்டு சிறப்பித்தோம். ஒவ்வொரு ஆண்டும் வேனில் விழாவிலே மே திங்களிலே இந்த விழா, இந்த நூல் வெளியீட்டு விழா நடைபெறுவது வழக்கம். ஆனால் இந்த முறை சில பல காரணங்களால் அது நம் ஜூன் என்று தள்ளி வைத்து அதிலேயும் வெளியிட முடியாமல் ஜூலை திங்களிலே நாம் இந்த நூலை வெளியிடுகிற நிலைக்கு ஆளானோம். ஆனாலும் நான் தான் அதுக்கு ஐயாவோடு உடன் இருந்து அந்த மெய்ப்பு பார்ப்பதையெல்லாம் செய்தேன். ஆனாலும் அங்கே ஒரு தொகுப்பு இருந்தது, என்னிடம் ஒரு தொகுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த தொகுப்பிலே இருந்த கவிதைகள் ஒன்று விடாமல் மொத்தத்தையும் நாங்கள் அது அச்சேற்றி விட்டோம். அதையும் தாண்டி எப்படி சில கவிதைகள் விடப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நினைப்போம், ஒரு கவிஞர்களுடைய கவிதை கூட விடப்படாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசையும் முனைப்பும் வேட்கை எல்லாம். ஆனாலும் எப்படியோ ஒரு குறையாக இது அமைந்து போய்விடுகிறது. ஐயா அவர்கள் சேர்த்து தருவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக முகங்களின் முகவரிகள் ஒரு அருமையான தலைப்பு அதுக்கு வைத்திருக்கிறார். இப்ப எனக்கே கூட முகம் இருக்கிறது, ஆனால் முகவரி இல்லை. முகவரி இல்லை என்றால் எனக்கென்று ஒரு நூல் இதுவரை வெளி வரவில்லை. எத்தனையோ பெருமக்கள் தங்களுக்கென்று நூல்களை வெளியிட்டு இருக்கிறீர்கள், உங்களுக்கு முகவரி இருக்கிறது. ஆனால் முகவரி இல்லாத என் போன்றவர்களுக்கு முகவரியாக இந்த கவிதை நூல் அமைந்திருக்கிறது என்பதுதான் எனக்கு இருக்கிற பெரிய பெருமை. இது உள்ளபடியே போற்றுவதற்குரிய ஒரு பெரிய விஷயம். இதுல எப்பொழுதும் முதல் நூல் வழங்குவதும் அல்லது பெறுவதும் என்று நம்மிடையே இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தொண்டர் ஆவே செல்லப்பரெட்டியார் அவர்கள் அவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது என்பதற்காகத்தான் நாம் 2 மாதங்களாக அதை தள்ளி வைத்தோம். அதன் பிறகும் அவரால் கலந்து கொள்ள இயலாமல் போனது ஒரு பெரிய குறை, நமக்கு அது வருத்தத்தை தான் தருகிறது. ஆக அந்த கவிஞர்களினுடைய முகவரியாக விளங்குகிற இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் வரவேற்பு உரை வழங்கிய மரியாதைக்குரிய சகோதரியார் ராதா ஞானசேகரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானசேகரன் அவர்களுடைய இதை சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. அருமை நண்பர் மணிமாறன் அவர்கள் என்னுடைய திருமண நாள் அவர் கூட ஒன்றை அடையாளப்படுத்தினார். சுப சந்திரசேகரன் அவர்கள் 30வது ஆண்டு நிறைவு நாள் இன்றைக்குத்தான் என்று சொன்னார். இவர்களெல்லாம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு வருத்தமான ஒரு பதிவு என்னவென்றால், இன்றைய நாளிலேதான் மரியாதைக்குரிய அன்பு நண்பர் ஞானசேகர் அவர்கள் நினைவு நாளும் அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அவரையும் இந்த நேரத்திலே நாம் நினைத்துக் கொள்கிறோம். இதுல இந்த முகங்களின் முகவரிகள் என்கிற இந்த நூலை வெளியிட்டு சிறப்பித்த வாழும் பொன்மன செம்மல் என்றே சொல்லலாம், மக்கள் திலகத்தினுடைய மறு வடிவம். அதாவது செய்த தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் ஏன் அந்த பாடல் கூட எனக்கு நினைவுக்கு வந்தது. ஐயா அவர்கள் இந்த பதிவேடு தீர்ந்து விட்டது, போய் ஒன்று வாங்கிட்டு வா என்று அனுப்பிய போது அங்க வாங்கிட்டு வருகிற போதுதான் அந்த தொடர்வண்டி நிலையத்தினுடைய அந்த கட்டுமானத்தை பார்த்தேன். இந்த கட்டடம் பாதி போகும், முக்கால் போகும், என்ன ஆகும் என்றெல்லாம் ஒரு காலத்திலே நினைத்து கொண்டிருந்த நிலையில் ஒன்றுமே ஆகாமல் அது பாருங்களேன். அது இப்ப இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேரு திருவள்ளூர்ல இருந்து வர்றாங்க, செவ்வாய்பேட்டையிலே வர்றாங்க, ஆவடியில இருந்து வருகிறார்கள். நம்ம இவரெல்லாம் இந்த கிருஷ்ணன் அவர்கள் எல்லாம் ரொம்ப தொலைவுல இருந்து வர்றாங்க. அவங்க தண்ணீர் குளந்தாசெல்லாம் ரொம்ப தூரம் போகணும். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் கஷ்டப்படாத அளவுக்கு எப்படி அமையுது பாருங்க இந்த இடம். பெரிய ஒரு அதிர்ஷ்டமான இடம் தான் நான் நினைக்கிறேன். அப்படியே அவங்க வந்து தொடர்வண்டியில அந்த அந்த மெட்ரோ ட்ரெயின்ல வந்து இறங்குனாங்கன்னா இறங்குற இடத்துல மன்றம், மன்றம்னா அது எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு, ஒரு பெரிய அதுதான் இறைவனினுடைய அருள் அந்த பெருந்தகையாளருக்கு அமைந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சொல்லாலும் கொடையாளர், பொருளாலும் கொடையாளர், இடத்தாலும் கொடையாளராக விளங்குகிற வாழும் வள்ளல் ஐயா புதுக்கன் அவர்களுக்கு ஞாலம் இலக்கிய இயக்கம் தனது நெஞ்சார்ந்த நன்றியினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறது. அது போல இன்றைக்கு கவியரங்கத்தை மிகச் சிறப்பாக, கவியரங்கம்னா அவரு அது ஒரு இன்றைக்கு சிறப்பு பேச்சாளர் என்று யாரும் இல்லாததை அந்த குறையை நிவர்த்தி செய்தவரா, ஒரு பேச்சாளராகவும் ஒரு கவியரங்க தலைவராகவும் இரண்டு வேடமேற்று மிகச் சிறப்பாக செய்து முடித்தார் கவிவேந்தர் செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதே போல இதெல்லாம் இப்போ நாம நூல்களிலே நம்ம கவிதை கொடுத்தும் நம் பெயர் வரவில்லை என்று வருந்துகிறவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த நூல் உருவாகுவதற்காக நாம் எத்துணை மெனக்கெடுகிறோம், எவ்வளவு நேரத்தை செலவிடுகிறோம், இரவு பகல் பாராமல் அதே சிந்தனையோடு குறித்த நேரத்திலே வந்துவிட வேண்டும், நல்ல முறையிலே அது பதிவு, அந்த பதிப்பு அமைய வேண்டும், பார்ப்பவர்களை ஈர்க்கிற மாதிரி இருக்க என்றெல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் தலைவர் அவர்கள், நம்முடைய ஞால தலைவர் பேராசிரியர் முகிலையார் அவர்கள். ஆனாலும் அவர் சங்கடப்படுகிறது மாதிரி ஏதாவது ஒன்று நடந்து விடுகிறது. நான் கூட இருந்து நானும் அந்த குறையிலே ஒரு பங்கு கொள்ளுகிறவனாக இருந்து விட்டேனேங்கிற ஒரு வருத்தம் இருக்கிறது. இனி வருகிற காலத்திலே அறுதியிட்டு தெரிவித்துக் கொள்கிறேன், கவிதை இருந்து கொடுத்திருந்தால் அந்த கவிதை கண்டிப்பாக அமையும் என்பதை நான் பணிவோடு உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா,
கொடுக்காதவருடைய கவிதை.
அப்படி இந்த ஞாலம் இலக்கிய இயக்கம் இத்துணை அளவுக்கு மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டு இருப்பதற்கு ஒரே ஒருவர் காரணம் நம்முடைய மரியாதைக்குரிய பேராசிரியர் அவர்கள். அவர்களுக்கு எல்லாரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கவி இதுல நிறைய எவ்வளவு உணர்ச்சி மிகுந்த கவிதைகள், அருமையான பாடல்கள். அதுல அவரு ஐயா ஆறுமுக ஆச்சாரியாரை எப்பவும் கடைசியிலே அவரு தான் கடைசி. அவங்க ஹரிகோபாலகிருஷ்ணன் ஐயாவும் பொள்ளாச்சி சண்முகானந்த ஐயா அவர்களும் பாடுகிறவர்கள், அவர்கள் தொடக்க கவிஞர்களாகவும் இவரை கடைசி கவிஞராக அப்படி தொடக்கமும் முடியுமா அப்படி நச்சுன்னு முடிக்கிறத ஒரு வழக்கமாக கூட வைத்துக் கொள்ளலாம். அப்படி ஒவ்வொருவரும் எழுச்சி மிகு கவிதைகளை தந்திருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜருக்கு உரிய மரியாதையை செய்திருக்கிறார்கள், செய்திருக்கின்றீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் வருகை தந்து சிறப்பித்த, கவிபாடிய பெரும் சிறப்பித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா, ஐயா அவங்க மரியாதைக்குரிய தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கு அவரு ஆமா, அவங்க அதாவது அவங்க எல்லாம் ஒரு மாநில அளவுல ஒரு அரசு துறையில ஒரு உயர்ந்த பதவியில அப்படி வந்து நின்னா ஒரு 10 பேர் நின்னுகிட்டு இருப்பான். சார் ஐயா வணக்கம், உங்களுக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையிலே இருந்தாலும் கூட இன்றைக்கு வந்து எவ்வளவு எளிமையா ஒரு படப்பிடிப்பாளரை போல அவரு இருந்து நம்ம எல்லாம் அது படம் பிடித்து அதை வந்து அந்த யூடியூப் என்கிற அந்த என்ன தளம்னு ஏதோ சொல்லுவாங்களே, புலன குழுவிலே பகிர்ந்து அப்படியெல்லாம் வலைதளத்திலே அதை பதிவிட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் எடுத்து பார்க்கலாம் என்கிற அளவுக்கு ஆக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொறியாளர் பெருந்தகை அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. இப்படி பல பல்லாற்றானும் அந்த விருந்து உபச்சரிப்பு மற்ற மற்ற வகைகளிலே நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. எந்த அளவுக்கு.